இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். என் தந்தை வாழுமிடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன. அப்படி இல்லையெனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்யப் போகிறேன் என்று சொல்லியிருப்பேனா? நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்து கொள்வேன். அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள். நான் போகும் இடத்துக்கு வழி உங்களுக்கு தெரியும். தோமா அவரிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க நீர் போகும் இடத்துக்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார். இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். என் அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் நம்முடைய வாழ்க்கையை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். நம்முடைய குடும்பத்தை குறித்து நாம் கவலை கொண்டிருக்கலாம்.
எதிர்காலத்திலே அல்லது இப்பொழுது நடக்கக்கூடிய ஒரு காரியத்தை குறித்து நாம் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். ஆம் அன்பிற்குரியவர்களே, பயப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். நிச்சயமாக இப்பொழுது நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனை உங்களை விட்டு நீங்கி போய்விடும். ஒரு வளமான எதிர்காலம், ஒரு நலமான வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். ஏனென்றால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்வாக இருக்கிறார். வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவருமே வாழ்வு பெற வேண்டும் என்று விரும்பக்கூடியவர் நம் ஆண்டவர். நாம் நம்முடைய பலவீனங்களினால் பாவியாக இருக்கலாம். அந்த பாவத்தில் இருந்தாலும் நம்மை அப்படியே அன்பு செய்து ஏற்றுக்கொண்டு மன்னித்து நமக்கு வாழ்வை கொடுக்கக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசு. இந்த உலக மனிதர்கள் நம்மை வெறுக்கலாம், நம்மை தீர்ப்பிடலாம், நம்மை கண்டுகொள்ளாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு இருப்பவர். அவருக்கு நாம் எப்பொழுதுமே மகனாய் மகளாய் இருக்கிறோம். அவரிடத்திலே நாம் வருகிற பொழுது அவர் நமக்கு வாழ்வை கொடுக்கிறார். சக்கேயுவுக்கு வாழ்வை கொடுத்தவர், நோயுற்றிருந்த பார்வையை இழந்திருந்த நோயாளர்கள், தொழு நோயாளர்கள், இப்படி நோயினால் இந்த சமூகத்தினால் வாழ்வை இழந்திருந்த மனிதர்களுக்கெல்லாம் ஆண்டவர் மீண்டும் வாழ்வை கொடுத்தார். மக்கள் வாழ்வு பெறவே நான் வந்தேன் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் தேடி தேடி சென்று ஆண்டவர் வாழ்வை கொடுக்கிறார். இந்த வாழ்க்கை என்பது கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் கொடை. இதை ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள். இதோ எத்தனையோ பேருக்கு கிடைக்காத ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு அருமையான அழைப்பை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அருமையான ஒரு குடும்பத்தை கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அதற்கு நன்றி சொல்லுங்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நானே வாழ்வு என்று சொல்லுகிறார், நானே உண்மை என்று சொல்லுகிறார், நானே பாதை வழி என்று சொல்லுகிறார். அவர் நமக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறார். அவர் எல்லா இடத்திலும் உண்மையாக இருந்தார். அவர் சொல்வது ஒன்று, செயல்படுவது இன்னொன்றாக அவரிடத்திலே இல்லை. அவரிடத்திலே நூறு சதவீதம் உண்மை இருந்தது. அவருடைய அன்பில், அவருடைய மன்னிப்பில், அவருடைய பரிவில், அவருடைய இரக்கத்தில் அந்த உண்மை இருந்தது. எனவே நாம் அவரை பின்பற்றுகிறோம், அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று சொன்னால் அவரை போல நாமும் உண்மையோடு இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையை நாம் அப்படியாய் கொண்டாட முடியும். இன்று நமக்கு பல நேரங்களிலே கவலையும் பயமும் ஏன் வருகிறது என்று சொன்னால் நம்மிடத்திலே உண்மை இல்லை. நாம் பிறரை ஏமாற்றுகிறோம், பிறருடைய பணத்திற்கு சொத்திற்கு ஆசைப்படுகிறோம். பேராசையோடு சுயநலத்தோடு இருப்பதனால்தான் அங்கே உண்மை இல்லாமல் போய்விடுகிறது. நமக்கு கவலை வருகிறது, பயம் வருகிறது. எனவே ஆண்டவர் இயேசுவை போல உண்மையாக இருப்போம். அவர் காண்பித்திருக்கக்கூடிய பாதையிலே நாம் பயணிப்போம். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு பாதையாக இருக்கிறது, அது வெளிச்சமாக இருக்கிறது, அது நம்மை வழிநடத்தக்கூடியதாக இருக்கிறது. அந்த வார்த்தையின்படி நடப்போம். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு நமக்கு வாழ்வை கொடுத்திருக்கிறார், வாழ்வை கொடுக்கிறார். அவர் உண்மையை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு பாதையாக இருந்து நம்மை வழிநடத்த ஆவலோடு இருக்கிறது. அந்த வார்த்தையை எடுத்து வாசியுங்கள். அந்த வார்த்தையின்படி உங்களுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளுங்கள். உள்ளம் கலங்க மாட்டீர்கள், நீங்கள் பயப்பட மாட்டீர்கள், உங்களுக்கு நம்பிக்கை பிறக்கும். ஆண்டவர் உங்களை தேற்றுவார். யார் உங்களை கைவிட்டாலும் ஆண்டவர் உங்களை கைவிட மாட்டார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும். இந்த நாளிலே நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் ஆசீர்வதித்து உம்முடைய திருவுளத்தின்படி நீர் எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும்.
இதோ இறை வார்த்தையிலே கேட்டது போல, ஆண்டவரே, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் என்று சொன்னீர். இதோ நாங்கள் பல காரியங்களை குறித்து பயந்து கொண்டு வேதனைப்பட்டு கொண்டிருந்த வேளையில இந்த வார்த்தை எங்களுக்கு ஆறுதலை கொடுத்திருக்கிறது. எங்களுடைய துயரங்களை நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. உம்மை போல நாங்கள் உண்மையோடு இருக்கவும் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை உம்முடைய வாழ்க்கை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த பாதையிலே நாங்கள் பயணிக்கவும் தேவையான ஆர்வத்தையும் ஞானத்தையும் நீரே எங்களுக்கு தாரும். உம்முடைய அருள் கொடைகளினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. இதோ நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய, கண்ணீரோடு வேதனையோடு இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகளுக்கு முழுமையான உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும் ஆண்டவரே. இந்த நோய் குறித்த பயத்திலிருந்து எங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுப்பீராக. இந்த நோயிலிருந்து நாங்கள் விடுதலை பெறுவதற்கு தேவையான பொருளாதார நலன்களை தாரும் ஆண்டவரே. இதோ குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடி நோய்களிலிருந்து, கடன் தொல்லைகளிலிருந்து, உறவு சிக்கல்களிலிருந்து நீர்தாமே இந்த குடும்பங்களுக்கு விடுதலையை தாரும். அன்பும் அமைதியும் சமாதானமும் குடும்பங்களிலே தங்கியிருக்க செய்தருளும் ஆண்டவரே. ஒருவர் மற்றவரை புரிந்து கொள்ளக்கூடிய சக்தியை, மனதை, நல்ல புரிதலை நீர் தருவீராக. இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாய் பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் தொடர்ந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்னவரே, உன் மனம் விரும்பியதை நான் உனக்கு கொடுப்பேன் என்று சொன்னவரே, நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். அன்று இஸ்ரேல் மக்களை வழிநடத்தியது போல, அவர்கள் கேட்டதையெல்லாம் கொடுத்து அவர்களை நீர் ஆசிர்வதித்தது போல, இதோ இந்த நாளிலே எங்களுடைய வேண்டுதலுக்கு செவி சாய்த்தருளும். எங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மகிழ்ச்சியாய் மாற்றி உம்முடைய திரு கரத்தினால் எங்களை நீரே வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.